வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் வழக்கறிஞர் அணியான சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் மதுரையிலே எஸ் ஐ ஆர் என்பது பாஜக தேர்தல் ஆணையத்தின் கூட்டுச் சதி என்னும் பொருளில் நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறோம். அதில் நான் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறேன். இந்த எஸ் ஐ ஆர் நடவடிக்கையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழக்கு தொடுத்திருக்கிறோம். எனவே எஸ் ஐ ஆர் தேர்தல் ஆணையத்தின் மூலம் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற, கோடிக்கணக்கான மக்களின் குடியுரிமையை பறிக்கிற ஒரு முயற்சி என்பதை ஜனநாயக சக்திகள் உணர வேண்டும். இதனை எதிர்த்து போராட ஒருங்கிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் மொழி சிறுபான்மையினருக்கு உரிமைகள் பறிக்கப்படுவதாகவும் தமிழ்நாடு தனித்து விடப்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் பேசியிருக்கார்.
தமிழ்நாட்டை யார் தனிமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை அவர் விளக்க வேண்டும். தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் அவர்களை காயப்படுத்தும் வகையில், தமிழர்களின் தேசிய இன அடையாளங்களை சிதைக்கும் வகையில் செயல்படுவது சங்க பரிவாரங்களின் ஒரு போக்காக இருந்து வருகிறது. அந்த பாசறையில் பயின்றவர் நம்முடைய ஆளுநர் என்பதனால் அவருடைய நடவடிக்கைகளும் அவ்வாறே அமைந்திருக்கின்றன என்பதுதான் உண்மை. எனவே தமிழகத்தை இந்திய தேச எல்லையில் ஒருங்கிணைத்து தேசிய இனத்துக்கான உரிமைகளை வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கையை தவிர, ஆளுநர் அவர்கள் சொல்லுவதைப் போல தமிழ்நாட்டிலிருந்து யாரும் தமிழ்நாட்டை இந்திய தேசத்திலிருந்து அந்நியப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடவில்லை. அவர்தான் அத்தகைய முயற்சியில் ஈடுபடுவதாக நான் கருதுகிறேன்.
திமுக கூட்டணி மக்களவை உறுப்பினர்கள் குறுவை சாகுபடியுடைய அந்த ஈரப்பதம் தளர்வு குறித்து பிரதமரை நேரில் சந்தித்து ஏன் மனு கொடுக்கல, கோரிக்கை வைக்கல அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறார்.
இந்த கூட்டத்தொடரில் கட்டாயம் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து கட்டாயம் எழுப்புவோம். உரிய அமைச்சரை சந்தித்து முறையிடுவோம்.
அதிமுகவில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து தற்போது வந்து தவெகவில இணைவதாக ஒரு செய்தி வந்து பரவுது, எப்படி பாக்குறீங்க சார்?
அது எந்த அளவுக்கு உறுதியான தகவல் என்று தெரியவில்லை. சேர்ந்த பிறகுதான் தெரியும். அவர் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்திருக்கிறாரா அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் அரசியல் சூது சூழ்ச்சி இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நண்பர் விஜய் அவர்கள் மிகவும் பாஜகவிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவருடைய கட்சிகளில் சங்கிகள் அல்லது சங்கம் பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஏற்கனவே ஊடுருவி இருக்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் இருக்கின்றன. மேலும் மேலும் ஊடுருவல்கள் நிகழ்ந்தால் அவருடைய அரசியல் என்பது கேள்விக்குறியாக மாறும் என்பது என்னுடைய கருத்து.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்துட்டு புதுச்சேரியில ரோடு ஷோ நடத்துவதற்காக அனுமதி கேட்டாங்க காவல்துறையிடம். ஏற்கனவே கரூர் சம்பவத்துல பல்வேறு உயிரிழப்புகள் நடந்திருக்கு. மீண்டும் இந்த ரோடு ஷோ எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்தவரையில் எந்த பொறுத்தவரையில் எந்த அரசியல் கட்சியும் ரோட் ஷோ போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்று ஏற்கனவே நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அதுதான் தொடர்ந்து எங்களுடைய நிலைப்பாடு.
தமிழகத்தில் எதிர்வரும்